வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. தமிழ்நாடு வந்து ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது, அது மாநில தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடு முழுக்க வந்து ரொம்ப பரபரப்பாகவும் கவனிக்கப்பட ஒரு மாநிலமாக எந்த மாநிலம் இருக்கும் அப்படின்னா இங்கே தமிழ்நாடு தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து தேர்தல் அப்படின்னாலே களை கட்டும் பயங்கரமாக இருக்கும். மற்ற வட மாநிலங்களெல்லாம் இருக்கிறத விட தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பயங்கரமாக ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த முறையும் அந்த தேர்தல் ஜுரம் இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் பரபரப்பாக ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிச்சு. எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம்ன்ற விஷயங்கள்லாம் இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. மாநாடுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து புதிய வரவாக வந்து நடிகர்கள் வந்து அரசியலுக்குள்ள வர்றதுன்றது நம்ம நிறைய பார்த்துட்டோம். இங்கே திரையுலகத்தையும் அதாவது கலைத்துறையும் அரசியலையும் பிரிக்க முடியாது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். இங்கே கலைத்துறையிலேருந்து பல பேர் வந்து அங்கே வந்திருக்காங்கன்னு சொன்னாலும் அவங்க அடிப்படையில் அவங்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் அந்த அறிவுலாம் இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து அரசியல் களத்தில் வந்தாங்க. ஆனால் பொதுவாக ஒரு பார்வை எல்லாருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து சினிமாக்குள்ள தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளான விஷயத்த ரொம்ப கவனிச்சு பார்க்குறவங்களுக்கு தான் உண்மையிலேயே தெரியும். எம்ஜிஆராக இருந்தால் கூட அவர் வந்து அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாடே அவர் வந்து நடிகராக அந்த திரைத்துறை இருக்கும்போது கூட உண்மையிலேயே அவர் வந்து ஒரு கட்சிக்குள்ள முழுமையான பெரியார் கொள்கைகளையும் அண்ணாவுடைய கொள்கைகளையும் திராவிட சித்தாந்தத்தையும் தன்னுடைய படங்கள்ல வந்து பறைசாற்றி கொண்டிருந்தவர். அதை யாரும் மறுக்க முடியாது. அது மாதிரிதான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட அவங்க வந்து நடிகையா இருக்கும்போதும் சரி, நடிகையா இருந்து அவங்க முழு நேர அரசியல்வாதியாக மாறுவதற்கு முன்பாக அவங்க அரசியல் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அவங்க முழு நேர அரசியல்வாதியாக மாறுறாங்க. நடிப்பை சுத்தமாக விட்டுட்டாங்க. இதுதான் வந்து அரசியல்ல வெற்றி பெற்றவருடைய விஷயம். விஜயகாந்தும் அதே மாதிரி தான். ஆனா விஜயகாந்த் எடுத்த அந்த திட்டங்கள்னால பல்வேறு விஷயங்கள் அவருடைய அவர் நல்ல ஒரு இலக்கு இருந்து கூட அதை அடைய முடியாம அவர் வந்து பாதியிலேயே தன் போன அந்த வேகத்தை வந்து முடிச்சிட்டாரு. இப்போ அவர் வந்து இப்போ இல்லை, இறந்து போயிட்டாரு. ஸோ நடிகர்கள் வந்து நாடாளக்கூடாதுன்னா தாராளமாக நாடாளலாம். மக்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா யார் வேணா வரலாம். இப்போ நம்ம பேச போற வீடியோவும் இப்போ ஒரு நடிகர் வரப்போறாரு, அவர் வந்து இப்போ இந்த கடந்த வாரத்துல இன்னும் வந்து ஒரு சில நாட்கள்ல வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதன் காரணமாக பல்வேறு விஷயங்கள் வந்து செய்ய போறாரு அப்படின்னு நடிகர் vijay குறித்து பல்வேறு விஷயங்கள் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல சூசமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வெளியரங்கமாவே பரபரப்பா எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. பிப்ரவரி முதல் வாரத்துல அவருடைய கட்சியை ஆரம்பிக்க போறாரு. அதுவும் வந்து அந்த கட்சிக்கு பேர் வரைக்கும் வச்சுட்டாங்க. இன்னும் அவங்க அபிஷியலா அறிவிக்கல. ஆனா இவங்க வந்து சோசியல் மீடியால பரபரப்பா அது ஒரு போக ஆரம்பிச்சிச்சு. டிஎம்கேன்னு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற மாதிரி இங்க வந்து தமிழக முன்னேற்ற கழகம் அவர் வைக்கிறாரு. ஏறக்குறைய பார்த்தா டிஎம்கே இது டிஎம்கே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். டிஎம்கேக்கு மாற்றாக அவர் வந்து களமிறங்க போறாரு. இவருக்கு பின்புலத்துல வந்து பாஜக தான் முழுமையா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அவங்களுடைய நோக்கம் வந்து இந்த தேர்தலில் நீங்க வாக்குகளை பிரிச்சா மட்டும் போதும், நீங்க ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்கிறதெல்லாம் அப்புறம்.
உங்க வேலை வாக்குகளை மட்டும் பிரிங்க அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டா அவர் கொடுக்கப்பட்டதா ஒரு டாக் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் யார் யார் எவ்வளவு வாக்குகளை பிரிச்சாங்க, அங்க வாக்குகள் எப்படி செதறி போச்சு, அது யாருக்கு லாபமா இருந்துச்சு, இப்போ 24ல அந்த கூட்டணி அப்படியே நிக்குதா இல்லை அந்த கூட்டணியில எதுவும் மாற்றங்கள் வந்திருக்கா அப்படின்றது குறித்தும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் தோழர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு எங்களுக்கு தேவை இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 2019ஆம் ஆண்டு 2019 அந்த தேர்தல் வரும்போது எல்லாருமே வந்து ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, 2014ல இருந்து 19 வரைக்கும் அந்த அந்த 5 ஆண்டு காலங்களில் மோடியினுடைய ஆட்சி அந்த லட்சணம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அவர் என்ன லட்சணத்தில் ஆட்சியை புரிந்தார்? ஏன்னா அவ்வளவு அட்ராசிட்டி இருந்தது, காசு பண மதிப்பிழப்பு ஒரு பிரச்சனை இருந்தது, பயங்கரமா மக்கள் வந்து வறுமையில பெரும் சிக்கல் இருந்தாங்க. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு பொய் சொன்னாரு. அந்த அந்த அது ஒண்ணு கூட நடக்கவே இல்லை. கேஸ் விலை அவர் பதவிக்கு வரும்போது கிட்டத்தட்ட 375 ரூபாய் தான் இருந்துச்சு கேஸ் விலை. இன்னைக்கு என்ன கேஸ் விலைன்னு கணக்கு போட்டு பாருங்க, கிட்டத்தட்ட 1100 1200 தாண்டிருச்சு. அப்புறம் மானியம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுடைய வங்கி கணக்குல வரும்னு ஒரு பெரிய மகா பொய் ஒன்று சொன்னாங்க. ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ யார் வங்கி கணக்குலையும் எந்த பணமும் வர்றதே கிடையாது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நீங்க பண மதிப்பிழப்பு அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணி டோட்டலா சிறு குறு தொழில்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் வித்துட்டாங்க. இப்ப பெரும்பாலும் வந்து நம்முடைய சொந்த நம்ம இந்தியா வல்லரசு நாடுகளுக்கே போட்டி போடுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை பொருந்திய ஒரு நாடாக நம்ம வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நாடு. இந்த நாட்டுக்கு சொந்தமா ஏர்லைன்ஸே கிடையாதுங்க. அந்த இருந்த ஏர்லைன்ஸே வித்துட்டாங்க. இந்த மோடி என்னதான் பண்ண போறாருன்னு தெரியல, இந்த நாட்டை இன்னும் என்ன குட்டி சோறாக போறாருன்னு தெரியல. ஆல்ரெடி அந்த 5 ஆண்டு காலத்துல பண்ண அட்ராசிட்டி அவ்வளவு வெறுப்பு, மக்கள் வெறுப்பு இருந்துச்சு. ஆனால் 2019 இவங்க வந்து துண்டை காணும் துணியை காணும் ஓடிடுவாங்க, டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கன்னு எல்லாரும் நினைச்சிக்கிட்டு இருக்கும்போது கடந்த 2014 பெற்ற வெற்றியை விட 2019 வந்து அதிகப்படியான இடங்கள்ல வெற்றி பெறாங்க. எப்படின்னா இந்த வெற்றி வந்ததுன்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தேகம் வந்து இவிஎம் மிஷின் மேலதான். ஏன்னா இவிஎம் மிஷினை வச்சுதான் இவங்க வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் ஜெயிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து வட மாநிலங்கள்ல ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்றாங்க. ஏன்னா அடிக்கடி அவங்க மாட்டுவாங்க, நிறைய இவிஎம் மிஷின் வந்து திருட்டுத்தனமா மாட்டோம், அது பிடிப்பாங்க, பிரச்சனை வரும். இது ரொம்ப எதிர்ப்பு வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவிஎம் ரொம்ப யோக்கியமானது, அதுல எந்த தப்பும் நாங்கள் பண்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு விவிபேடுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது எப்படின்னா, நீங்க யாருக்கு வாக்களிக்கிறீங்களோ அந்த வாக்கு யாருக்கு விழுகிறது அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சீட்டு நமக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி ஒரு கண்ணாடியில தெரியும். ஒரு சில குறிப்பிட்ட செகண்ட் அது நிற்கும், நீங்க பாத்துக்கலாம், உடனே அது உள்ள விழுந்துரும். நீங்க ஓ நான் இன்னாருக்கு வாக்கு போட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லி வந்துடலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை தனியாக எண்ணுவார்கள். நீங்க டிஸ்பிளேல இருக்கிறத நீங்க எந்திரத்துல பதிவானதும் வாக்கு சீட்டா விழுந்ததையும் எண்ணுவாங்க. அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகுதியில ஒரு சில வாக்கு அந்த மையங்கள்ல மட்டும் பதிவான வாக்குகள், விழுந்த வாக்குகள் எண்ணி சரிபார்த்து சொல்லுவோம்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் பாஜக அரசாங்கம் இந்த 10 ஆண்டு காலத்துல ஒரு தேர்தல் கூட சொன்னதே இல்லை. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வந்த எல்லா இடங்களையும் பாஜக பயங்கரமான வெற்றி பெறும். ஆனா வாக்குச்சீட்டுல எங்கெல்லாம் உள்ளாட்சி எலெக்ஷனோ இல்லை மேயர் எலெக்ஷனோ வேற எது நடந்தாலும் அற்ற வாஷ் அவுட் ஆவாங்க, டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. இதுதான் பாஜகவோட லட்சணம். இப்போ நீங்க அந்த வந்து மேயர் எலெக்ஷன் சொன்னதுனால ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இங்க நம்ம பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. மேயர் எலெக்ஷன் ஒன்று வந்து பஞ்சாப்ல நடக்குது, இவன் நடந்துச்சு. அங்க வந்து பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி கட்சி தான் இருக்காங்க. அவங்க இப்ப காங்கிரஸோடு தான் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணியில தான் ஆம் ஆத்மி இருக்கு. அங்க பஞ்சாப்ல மொத்தம் அந்த மேயர் தேர்தலுக்கு செலக்ட் பண்ண வேண்டிய அந்த ஓட்டு போடக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள் வந்து கவுன்சிலர்ஸ் வந்து 36 பேர். அந்த 36 பேர் வந்து ஓட்டு போட்டு தான் மேயரை தேர்வு பண்ணணும். ஆல்ரெடி காங்கிரஸும் ஆம் ஆத்மி கூட்டணியில் இருக்காங்க. இவங்களுக்கு 20 வாக்குகள் இருக்கு, 20 உறுப்பினர்கள் அவங்க கிட்ட இருக்காங்க. பாஜக கூட்டணியில மொத்தம் 16 பேர், மொத்தம் 36 வாக்குகள். இந்த 36 வாக்குகளை நம்ம கணக்கு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் ஜெயிச்சிருப்பாங்க, யார் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கணக்கு வந்து அங்க வந்து வேலைக்கு ஆகலைங்க, செல்லுபடி ஆகலை. பாஜக 16 பேர் மட்டுமே இருக்கிற பாஜக அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றார். எப்படி நடந்துச்சு அப்படின்றீங்களா? இன்னைக்கு வந்து இணையம் முழுக்க பயங்கர வைரலானது ஒரு வீடியோங்க. ஒரு அதிகாரி, தேர்தல் அதிகாரி வாக்குச்சீட்டு முறையில அங்க தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அந்த சீட்டுகள்லாம் பேனால கிறுக்கி அதை வந்து செல்லாத ஓட்டா மாத்திக்கிட்டு இருக்காரு. மாத்தி போட்டுட்டு 20 ஓட்டுல வந்து 12 ஓட்டு தான் அவங்க வாங்கினாங்க. அதாவது ஆம் ஆத்மி வந்து 12 ஓட்டு தான் வாங்குச்சு. அந்த அடிப்படையில வந்து 16 ஓட்டு வாங்கினவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஸோ பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றுட்டாரு, பாஜக தான் மேயர் அங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வந்து அந்த அவர் அந்த இருக்கையில எந்திரிக்கிறாரு. அந்த இருக்கையில வந்து வேற ஒரு அந்த பாஜகவுடைய அந்த அவர் அப்படித்தான் சொல்லணும். பின்ன இந்த லட்சணத்துல ஜெயிச்சா பிறகு எப்படி சொல்றது நம்ம? இது மாதிரி தில்லு முள்ளு பண்ணி, மோசடி பண்ணி, ஏமாத்து வேலை பண்ணி, ஃப்ராடுத்தனம் பண்ணி, அதாவது வாக்குச்சீட்டுலயே வந்து திருட்டுத்தனம் பண்ணி தேர்தல் அதிகாரியினுடைய அந்த தேர்தல் அதிகாரி நியாயமா தேர்தல் நடத்த வாய்ப்பே இல்லை. இனிமே அந்த அதிகாரியை சிறையில தான் போடணும். அவனெல்லாம் தேர்தல் அதிகாரி இனிமே வைக்கக்கூடாது. அவனுக்கெல்லாம் அரசு பதவியை பறிச்சிடணும். இதுதான் நியாயமான நடைமுறையா இருக்கும். அவனுடைய வாழ்நாள் முழுக்க இனிமே அரசு பணிக்கும் வரக்கூடாது. இந்த திருட்டுத்தனம் பண்றவனை யாரா இருந்தாலும், அது எந்த கட்சிக்கு சாதகமா இருந்தாலும் அதான் நடைமுறையில வரணுன்றது தான் எல்லா சாமானிய மக்களுடைய நியாயமான வாக்காளருடைய ஒரு உரிமையா இருக்கும். இப்ப 20 பேர் வாக்கு போட்டதில் 8 பேர் வந்து 8 வாக்குகள் வந்து செல்லாத வாக்குன்னு அவங்க அறிவிச்சிட்டாங்க. அந்த அதிகாரி அறிவிச்சு அவசர அவசரமா அந்த விஷயங்கள் இது இந்த வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆச்சு. இப்ப அதை எதிர்த்து வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கு ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் கட்சியும். பாஜக திருட்டுத்தனமா பின்வாசல் வழியா உள்ள பூந்து உட்காந்துக்குச்சு. இப்ப நாங்க தான் மேயரு, அதை 7:30 கூட்டிடுவாங்கன்னு வச்சுங்களேன். இவங்கெல்லாம் எங்கெங்க சட்டத்தை மதிக்கிறவங்க? சட்டத்தை மதிக்கிற ஜென்மங்கள் இப்படி இருந்ததுன்னா இந்த வேலையை செய்வாங்களா? ஒரு மேயர் எலெக்ஷன்ல 36 வாக்குகள் இருக்கிற ஒரு இடத்துலயே வாக்குச்சீட்டுல தில்லுமுள்ளு பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிக்க இந்த நபர்கள், இந்த மோசடி பேர் வழிகள் நாடு முழுக்க ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திட்டாங்கல்ல. ஆட்சி அதிகாரத்தை இருந்து 10 வருஷம் இருந்து சீட்டு தேய்ச்சி கொள்ளடிச்சிட்டானுங்கல்ல, நாட்டையே வித்து குட்டி சோறாக்கிட்டாங்களே, ஆட்சியை விட்டு போவானுங்களா? அதுக்கு என்னெல்லாம் அதை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கோ அவ்வளவு வேலையை செய்வானுங்கல்ல.
வாக்குச்சீட்டில் வந்தால் டெபாசிட் போயிருது, தெரியுதா உங்களுக்கு? வாக்குச்சீட்டில் வந்தால் பாஜக டெபாசிட்டே வாங்காது. 36 இடங்கள்ல 20 இடங்கள் அவங்க வாங்கிட்டாங்க, 20 வாக்குகள் அவங்க வாங்கிட்டாங்க. அதாவது எதிர்கட்சியா இருக்கிற காங்கிரஸ், ஆம் ஆத்மி. மிச்சம் 12 வாக்கு தான் உங்களுக்கு கிடைக்குது, 16 வாக்கு தான் உங்களுக்கு கிடைக்குது. அப்ப நாடு முழுக்க வாக்குச்சீட்டில் வந்தா டெபாசிட்டே வாங்காதுல்ல பாஜக. இந்த மிகப்பெரிய அபாயம் இருக்குன்றதுனால தான் இவிஎம் நல்லது, இவிஎம் நல்லதுன்னு ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு ஒரு கூட்டம் வந்து ஓடிக்கிட்டு தெரியுது. சரி, இப்ப நம்ம பேச போற விஷயம் அது இல்லை, இது வந்து உதாரணம். இப்ப இவங்களுடைய அந்த லட்சணம், பாஜகவுடைய திருட்டுத்தனம், தில்லுமுழுலாம் எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு பிராடத்தனம் பண்ணி ஜெயிப்பாங்க இவங்கிறதுக்கு இந்த பஞ்சாப் அந்த சண்டிகருடைய மேயர் அந்த தேர்தலே வந்து ஒரு ஒரு உதாரணமா தெரியுது. இன்னைக்கு நாடு முழுக்க பாஜக நாறிக்கிட்டு இருக்கு. பாஜகவுடைய தில்லுமுழு, பிராடுத்தனம், அயோக்கியத்தனம் நாரி அசிங்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க பாஜகவை சேர்ந்தவர்கள். மோடிலாம் வாய் திறக்க மாட்டாரு. இந்த இருக்கிற இங்க நம்ம தமிழ்நாட்டுல பேசிக்கிட்டு இருக்கிற அண்ணாமலை வாய் திறக்க மாட்டார். ஐயோ அண்ணாமலைன்னு சொல்லிட்டேன்னா இந்த ஆட்டுக்குட்டி வாய் திறக்காது. ஏன்னா அந்த பேரே நம்ம யாரும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு சொல்லி வச்சிருக்காங்கல்ல, அதனால அந்த பேர் சொல்றதே தகுதி இல்லாத ஆளு. அது வந்து மன்னிப்பு கூந்தல், இப்படி நம்ம ஒரு புதுசா ஒரு பேர் வச்சிருக்கோம். அவர் தான் அந்த மன்னிப்பு கூந்தல் கேட்க மாட்டேனார்ல, அதனால அவர் பேர் இனிமே மன்னிப்பு கூந்தல் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வைக்கணும். ஸோ அந்த மன்னிப்பு கூந்தல் வாய் திறக்காது. அது மாதிரி வந்து அமித்ஷா வாய் திறக்க மாட்டாரு. இது யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. இந்த தில்லுமுள்ளு சம்பவத்துல ஈடுபட்ட யார் மீதும் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்ப தமிழ்நாடு அரசியல் நிலவரம் வந்து பாத்தீங்கன்னா 2019 வந்து ஒரு கூட்டணி இருந்துச்சுங்க. அந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ, விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், இவங்க எல்லாருமே இப்ப வரைக்கும் அந்த கூட்டணியில தான் இருக்காங்க. ஒருத்தர் கூட அங்கிருந்து வெளியில போகவே இல்லை. அதே கூட்டணி அப்படியே பலமாக இருக்குது. இந்த முறையும் நாங்கள் வந்து அந்த கூட்டணி அப்படியே இந்தியா கூட்டணிக்கு மாறிடுச்சு. இப்போ அந்த கூட்டணியுடைய பேர் இந்தியா கூட்டணின்னு மாத்திட்டாங்க இல்லையா, அதுலதான் இருக்காங்க அவங்க. அவங்க அப்படியே தான் தேர்தலை சந்திக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன் இப்ப. ஆனால் வந்து அதிமுக கூட்டணி 2019 அதிமுக கூட்டணியில இருந்த பாமக அவங்களோட நிலைப்பாடு இப்ப தெரியவே இல்லை. தேமுதிக, அதான் விஜயகாந்த் இப்ப இறந்து போயிட்ட பிறகு அந்த தேமுதிகவுடைய நிலைப்பாடு இப்ப தெரியவே இல்லை. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இன்னும் சில பேர் அப்ப 2019 பாத்தீங்கன்னா அப்ப ஓபிஎஸ் எல்லாம் ஒன்னாதான் இருந்தாரு, அவர் இப்ப இல்லை இவங்களோட. அப்ப அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சுன்னு பாருங்க. ஸோ இப்ப அப்ப பாஜக அவங்களோட இருந்தாங்க. இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இல்லை. அப்ப அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல. இப்ப இந்த 24 தேர்தலில் யார் யார் எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி 2019 இவங்கெல்லாம் யார் யார் என்னென்ன வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த வாக்குகளோட சதவீதம் எப்படி ஒன்னா சேரும், எது பிரியும், யார் வாக்குகளை இப்போ கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லக்கூடிய vijay வந்து பிரிப்பாரு, இல்லை இவருக்கு புதிய வாக்குகள் எங்கிருந்து வரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இதுதான் முக்கியமான நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப 2019 யார் யார் என்னென்ன வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். டிஸ்பிளேல ஒரு நீங்க வந்து ஒரு போட்டோ கார்டு ஒன்று பார்ப்பீங்க. அந்த போட்டோ கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடந்த 2019 அந்த லோக்சபா எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி பெற்றது வந்து மொத்தம் இப்போ நம்ம தமிழ்நாடுல மொத்தம் 39 இடங்கள் இருக்கு இல்லைங்களா? 39 இடங்கள்ல வெற்றி பெற்ற இடங்கள் வந்து திமுக மட்டும் 23 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. அந்த 23 இடங்கள் வெற்றி பெற்றதுல அவங்களுடைய வாக்கு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 32.76% அவங்க வாங்கியிருக்காங்க. அதோடு சேர்ந்து வந்து காங்கிரஸ் வந்து 8 இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா 12.76%. அப்புறம் வந்து உங்களுக்கு நம்ம விசிகா உள்ளிட்ட முஸ்லீம் லீக் இவங்கெல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு இடம் வெற்றி பெற்றாங்க. இதுல வந்து அவர்கள் அதை சிபிஎம் சிபிஐ ரெண்டுமே வந்து தலா 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. சிபிஐ வந்து 2.43% வாக்குகளும், சிபிஎம் வந்து 2.40 வாக்குகளும் வந்து அந்த சதவீத வாக்குகளும் பெற்றாங்க. இந்த வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் அவங்க பெற்ற வாக்கு சதவீதம். இதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து மொத்தம் 39 இடங்கள்ல இங்க வந்து அவங்க வந்து 38 இடங்களை அவங்க வந்து வெற்றி பெற முடிஞ்சது. தேனியில வந்து நம்ம இவர் வந்து வெற்றி பெற்றார். யாருன்னா நம்ம அதிமுகவை சேர்ந்த ஓபிஎஸோட மகன் அவர் தான் அதுல வந்து ரவீந்திரநாத் அவர் தான் வந்து வெற்றி பெற்றார். ஒரு இடம் மட்டும் தான் அவங்க ஜெயிக்க முடிஞ்சது. ஸோ அதிமுக பெற்ற வாக்குகள்னு பார்ப்போம். இப்போ அதிமுக பெற்ற வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 18 புள்ளி ஒரு இடம் தான் ஜெயிச்சாங்க. ஆனால் 18.48% வாக்குகளை அவங்க வாங்கினாங்க. அவங்க கூட்டணியில இருந்த பிஜேபி ஒரு இடம் கூட ஜெயிக்கவே இல்லை. ஆனால் 3.66% வாக்குகளை தமிழ்நாடு முழுக்க அவங்க வந்து கடந்த லோக்சபா, அதாவது 2019 லோக்சபால வாங்கினாங்க. பிஎஸ்பி நின்றுச்சு அவங்க வாக்குகள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக வந்து டிஎம்டிகே, அதாவது விஜயகாந்தனுடைய கட்சி, அப்போ அவங்களோட தான் கூட்டணி இருந்தாங்க. அவங்க பெற்ற வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா 2.19% வாக்குகள் தான் அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஎம்கே, அப்போ பிஎம்கேவும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கவே இல்லை. பிஎம்கே வந்து 5.42% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இது இல்லாம உதிரி கட்சிகளாக இருந்த ஏஎம்எம்கே, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ, அப்புறம் மக்கள் நீதி மய்யம், அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி, இவங்கெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 17.11% வாக்குகள், அதாவது இன்க்ளூடிங் விசிகா வரைக்கும் சொல்றேன். ஏன்னா விசிகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 தொகுதியில் நின்னாங்க. ஒன்று வந்து உதயசூரியன்லேயே நின்னாங்க. அது அந்த உதயசூரியன் கணக்குன்னா திமுக கணக்குல போய் சேர்ந்துரும். விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன் வந்து தனியா நின்னாரு. அவர் வந்து ஒரு தொகுதியில தனி சின்னத்துல நின்று ஜெயிச்சாரு. அவருக்கு 2 தொகுதியில் ஒதுக்கப்பட்டுச்சு. ஒரு தொகுதி வந்து திமுகவுடைய சின்னத்திலே நின்றுட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில அவங்க 2 தொகுதி இருந்தா கூட ஒண்ணுதான் அவங்களுடைய தனி செல்வாக்குல, தனி சின்னத்துல, செல்வாக்குன்றது தனியா இருந்தா கூட சின்னம் அப்படின்றது அவங்களுக்கு தனியாக ஒரு எம்பி தான் கணக்குல வரும், அதுதான் காட்டப்படுது. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து விசிகா, மக்கள் நீதி மய்யம், அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி, இவங்க எல்லாம் சேர்ந்து அம்மா டிடிவி தினகரனுடைய கட்சி, இவங்க எல்லாம் சேர்ந்து 17.11% வாக்குகள் நம்ம மொத்தமா ஓவராலா வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாக்குகள் அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்போ இந்த வாக்குகள்ல இப்போ புதுசா வந்து ஒருத்தர் வந்து உள்ள சேரப்போறார். அவர் யாருன்னா நடிகர் vijay. இவர் வந்து இந்த தேர்தலில் களம், ஏற்கனவே அவங்க வந்து உள்ளாட்சி தேர்தலில் அவங்க களம் கண்டு மக்கள் இயக்க நாங்க வந்து அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டு விஜயுடைய புகைப்படத்தை வச்சு அவங்க வந்து வாக்குகள்லாம் சேகரித்து சுயேட்சையாக வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட சில நூறு பேர் அவங்க ஜெயிச்சாங்க. அதை நம்ம கடந்த முறை அவர் வந்து இங்க பனையூர்ல வந்து கூப்பிட்டு அவர் விருந்து விருந்தெல்லாம் போட்டு பிரியாணிலாம் போட்டு அவங்கள போட்டோலாம் எடுத்துட்டு அமுச்சு விட்டுருக்காரு. இப்போ இவங்களுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 39 தொகுதிகள்லையும் ஒரு குறிப்பிட்ட சதவீத ரசிகர்கள் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு தொகுதியில் ஒரு 10,000 பேராவது ஒரு ரசிகராக வைப்பாங்க. நான் சொல்றது ரொம்ப மினிமம். உடனே என் தலைவனை பத்தி நீ எப்படி கம்மியா சொல்லிட்டா கணக்கு போடாதீங்க. நான் உதாரணத்துக்காக ஒரு கணக்குக்காக சொல்றேன். ஒரு 10,000 பேர் விஜயனுடைய ரசிகர்கள் ஒரு தொகுதியில 39 தொகுதியில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு தொகுதியிலும் அவருடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. இப்போ அவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்கல. ஸோ அந்த அடிப்படையில் அவர் வந்து அவருடைய ரசிகர்கள் எல்லா தொகுதியிலும் எல்லா கட்சியிலும் அவங்க வந்து ஒரு பொறுப்புலையோ இல்லைன்னா வந்து ஒரு நகர பொறுப்புலையோ இல்லை மாநில பொறுப்புலையோ மாவட்ட பொறுப்புலையோ ஏதோ ஒன்றத்துல இருப்பாங்க. இல்லை வெறும் உறுப்பினராக கூட இருப்பாங்க. இவர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவங்க வந்து எவ்வளவு பேர் இவருடைய கட்சிக்கு மறுபடியும் மாறுறாங்க, இல்லை அதே கட்சியிலே அவங்க பொறுப்புல இருக்காங்களா, ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க அங்கேயே இருக்க போறாங்களா, இவர்கிட்ட வந்துருவாங்களா நமக்கு தெரியாது. அப்போ ஒரு 10,000 பேர்ன்றது ஒரு 1000 2000 குறைஞ்சாலும் ஒரு 8,000 பேர் அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களா மாறுவாங்க. அப்போ ஒரு தொகுதியில குறைந்தபட்சம் ஒரு 8,000 வாக்கு அவர் பெறுவார் அப்படின்னு கணக்கு வச்சா கூட தமிழ்நாடு முழுக்க வந்து இருக்கிற பல இடங்கள்ல இந்த வாக்குகள் நம்ம ரொம்ப கவனிக்கத்தக்க வாக்குகளா மாறி போயிடுமா? இப்போ கடந்த முறை தேர்தலில் பார்த்தீங்கன்னா சில தொகுதிகளில் வெற்றியை தீர்மானித்த வாக்கு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 2000 வாக்கு, அப்புறம் வந்து 2500 வாக்கு, 500 வாக்கு, அப்புறம் வந்து ஒரு 3000 வாக்கு, ஒரு 5000 வாக்கு, 10,000 வாக்குக்குள்ளேயே சில இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 15-20 இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச வாக்கு சதவீத விகிதத்திலே வெற்றிகள் வந்து கிடைச்சிருக்கு. அப்ப அந்த வாக்குகள் மிக முக்கியமா கவனிக்கப்படுற விஷயமா இருக்கும். இப்போ 2021க்கு பிறகு, இப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு புதிய வாக்காளர்கள் அப்படின்னு குறைஞ்சபட்சம் ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 3ல இருந்து ஒரு 4% வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள், அந்த 21 வயசு நிரம்பினவங்க, 18 வயசு நிரம்பினவங்க எல்லாம் நம்ம புதிய வாக்காளர்களா தங்களை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு உறுப்பினர் அட்டை, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை வாங்கியிருந்தாங்கன்னா அது வந்து ஏற்கனவே இருந்த வாக்காளரோட ஒரு 2-3% ஒரு 5% கூடியிருக்கும்னு வச்சுங்களேன். நிச்சயமா கூடியிருக்கும், ஆண்களும் பெண்களும். அப்ப அந்த வாக்குகளும் புதுசா இருக்கிறவங்க, அந்த புதிய வாக்காளர்கள் யாருக்கிட்ட வரப்போறாங்க, யாருக்கு வாக்களிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அப்போ நம்ம வந்து கடந்த முறை பெற்ற வாக்குகள்ல செதறி போயிருக்கிற வாக்குகள்னு கணக்கு போட்டீங்களா, ஏற்கனவே அப்படியே இருக்கு, செதறாம அப்படியே அந்த வாக்கு வங்கி இருக்குன்னா அது திமுக கூட்டணி மட்டும்தான் இருக்கு. ஸோ திமுக கூட்டணி உடையவே இல்லை. ஸோ அதனால அது அப்படியே இருக்கு. கடந்த முறை பெற்ற அதே வாக்குகளை மீண்டும் அவர்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த முறை பெற்ற வாக்குகளை குறைஞ்சி நமக்கு அந்த வாக்குகள் கிடைக்காது, செதறி போயிட்டோம் அப்படின்றதுல நிலைமையில இருக்கிறது யாருன்னா பரிதாப நிலைமையில அதிமுக தான் இருக்கு. அங்க எடப்பாடி ஓபிஎஸ் சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டாங்க, தனித்தனி ஆயிட்டாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் சில குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல நல்ல செல்வாக்கு இருக்கு, அந்த வாக்குகளை அவர் பிரிக்க வாய்ப்பு இருக்கு. முக்குளத்தூர் வாக்குகள் அவர் கொஞ்சம் பிரிப்பாரு. அதே மாதிரி டிடிவி தினகரன் ஏற்கனவே வந்து பல இடங்கள்ல அதிமுகவுடைய வெற்றியே குழி தோண்டி போச்சாரு. கடந்த 21 தேர்தலில், 2021 சட்டமன்ற தேர்தலில் அவரால் கிட்டத்தட்ட ஒரு 30-35 இடங்கள்ல எம்எல்ஏக்களை தொலைச்சாங்க, தோத்து போனாங்க அமமுகவுடைய வாக்குகள் பிரிஞ்சதுனால. ஸோ அந்த அடிப்படையில் அவரும் ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை பிரிப்பாரு, அப்ப அந்த வாக்குகளும் பிரிஞ்சிரும். ஸோ அப்படி அதிமுக வாக்குகள் செதறி போய் இருக்கும்போது இப்ப பாஜகவோட நிலைமை என்னவா இருக்கும்னா, பாஜக யாருக்கிட்ட வரப்போகுது என்ன வரப்போகுதுன்னே தெரியல. ஸோ அவர்கள் ஒரு மூன்றாவது அணியாகவோ இல்லைன்னா மீண்டும் மிரட்டி அதிமுகவை பணிய வச்சா அவங்களும் அவங்க பிரிக்கிற வாக்குகள், அவங்க ஏற்கனவே கிடைக்கிற வாக்குகள், கடந்த முறை கிடைத்த அதே வாக்கு ஓபிஎஸ் டிடிவி இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு அவங்க வந்து ஒருமித்த கருத்தோடு உள்ள வராங்கன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் அப்படி இருக்கு. இப்ப இவங்க ஒன்னா வரும்போது கூடுதலாக இருக்கிற வாக்குகள், இந்த டிசைடிங் ஃபேக்டரா இருக்கிற ஒரு வாக்குகள் இருக்குல்ல, இந்த வாக்குகளை பிரிக்கிறவங்க யாரோ அவங்க தான் வெற்றியை தீர்மானிப்பாங்க. அந்த பிரிக்கிற வேலையை செய்யறது பல நேரங்களில் கடந்த 10 ஆண்டுகளா அந்த வேலையை செய்யறது யாருன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் தான் அந்த வேலையை செய்யறாரு. அவர் தான் எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா யாரு வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிற இடத்துல அவங்களுக்கு எதிராக போய் நின்று அந்த ஓட்டை பிரிச்சு அவங்கள தோக்கடிச்சிருவாரு. யார் தோற்றுருவாங்கன்னு நினைக்கிற இடத்துல அவங்க போய் அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அந்த வேலையை செய்வார். உள்ளடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற வேலையை சீமான் ரொம்ப தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரு வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா. இப்போ அவரோட சேர்ந்து நம்ம விஜயும் களத்துக்கு வந்தா இவர் கூட்டணி இல்லாம தனியா நின்னாலும் இவருக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் வந்து விழும். அப்ப உடையும், இன்னும் கொஞ்சம் உடையும். புதிய வாக்காளர்கள் புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, அப்ப நம்ம இவரை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பார்ப்போம்னு போனாங்கன்னா அந்த வாக்குகள் அப்படி கொஞ்சம் பிரியும். எப்படி இருந்தாலும் இந்த வாக்குகள் பிரியும் போது சாதகமாக யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, உண்மையிலேயே நீங்க என்ன கணக்கு போட்டு பார்த்தாலுங்க உடையாம எந்த வாக்கு இருக்கோ அவங்களுக்கு சாதகமான நிலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க அப்படியே வச்சிருக்காங்க, அந்த வாக்கு எங்கேயும் குறையவே இல்லை. இந்த முறை கொஞ்சம் கூட தான் செய்யுமே தவிர குறைய வாய்ப்பு இல்லை. அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியா இருக்காங்க. அப்ப தனித்தனியா வாக்குகள் பிரியும் போது யார் வந்து அதே நிலையில வாக்குகள் வச்சிருக்காங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஜெயிக்க போறாங்க. இந்த அடிப்படையில தான் நாங்க வந்து மீண்டும் பழையபடி நாங்க ஜெயிப்போம்னு திமுக ஒரு பக்கம் மார்த்தட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களை எப்படி தோக்கடிச்சே தீரணும்னு பாஜக அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. திமுக வந்து வீழ்த்துவதற்காக பல இடங்கள்ல பல முனைகள்ல தாக்குதல் பண்றதுல இன்னொரு ஒரு ஜோக்கரா இந்த விளையாடுவாங்கல்ல, நமக்கு சீட்டாட தெரியாது, ஆனா சீட்டாட்டத்துல சொல்லுவாங்க ஜோக்கர் யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து வெற்றி பெற முடியும்னு. அப்படி ஜோக்கராக நம்ம பயன்படுத்துவதற்கு தான் vijay அவங்க வந்து ஒரு ட்ரம்ப் கார்டா யூஸ் பண்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் இப்போ வெளியில பரவலாக பேச்சு அடிபட்டு இருக்கு. இந்த முறை அவர் ட்ரம்ப் கார்டாக இருப்பார். 26ல அவர் வந்து முக்கியமான ஒரு இடத்துல இருப்பார் அப்படின்றத விஷயத்தையும் அவருக்கு வாய்மொழி விஷயமாக சொல்லியிருந்தாலும் பாஜக நிச்சயமா எதுவும் சொல்ற எதையும் செய்யறதே இல்லை. அவங்களோட கைப்பாவையா இருக்கணும், யார் வந்தாலும் அவங்க சொல்றதை இங்க நிறைவேற்றணும். மீறி கேள்வி கேட்டா வேலைக்கு ஆகாது. ஸோ அவர்கள் மீது என்ன வேணாலும் அவங்க வந்து எதிர் முகாம் இருக்கிறவங்க எல்லாரையும் தொடர்ந்து ஈடியை வச்சு மிரட்டிகிட்டே இருப்பாங்க. இப்போ கூட பாருங்க, லாலுனுடைய அந்த பழைய எப்போவோ போட்ட ஒரு புகார் குற்றச்சாட்டை இப்போ தோண்டி துருவி அமலாக்கத்துறை அவங்க வீட்டில் போய் போட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஈடியை முழுமையாக தேர்தலுடைய ஆயுதமாக பயன்படுத்துறதுல பாஜக அரசாங்கத்தை மிஞ்சறதுக்கு ஒருத்தனாலே முடியாதுங்க. ஐடி டிபார்ட்மெண்ட்டை விட இடி மூலமா மிரட்டிட்டு இருக்கிறது அவங்களுடைய வாழ்க்கையாவே இருக்கு. அவங்க 24 தேர்தலுக்கு அதை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இந்த வாக்குகள் பிரிக்கிற விஷயத்துல உங்களுக்கு இந்த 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 ஒரு சந்தேகம் இருக்குல்ல, இப்ப vijay வந்து களத்துல வந்தாருன்னா யார் வாக்கை பிரிப்பாரு அப்படின்னு இப்ப நம்ம வந்து இவ்வளவு நேரம் பேசணும் இல்லைங்களா? இதுல பாத்தீங்கன்னாவே நல்லா தெரியும், பிரிஞ்சு இருக்கிற வாக்குகள் தனித்தனியா இருக்கிற வாக்குகள் ஒன்னா சேரும்போதுதான் ஒரு பலம் ஜாஸ்தியாகும். அப்ப இவர்கள் ஒன்னா சேருவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ஒன்னா சேருவாங்களான்னு. ஆல்ரெடி ஒன்னா ஒரு கூட்டம் இருக்கு, சேர்ந்து இருக்கு, அவங்க உடையாமையே இருக்காங்க. அப்ப அவர்கள் வெற்றி பெறுவார்களா? தனித்தனியா இருக்கிற இந்த கும்பல் வெற்றி பெறுமா? பாஜக ஒரு பிளான் போடுது, அந்த பிளான் வந்து ஜெயிக்குமா? யாருக்காக vijay வந்து இவ்வளவு அரசியல் அழுத்தத்துக்கு வாங்கிட்டு உள்ள வந்து களத்துல வராரு? அவருக்கு எதுவும் மிரட்டல் இருக்கா? அவர் யாருக்கு சாதகமா இருப்பார்? ஒரு சிலர் சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் காங்கிரஸுக்காக தான் அவர் வந்து உள்ளே வராரு, கண்டிப்பா காங்கிரஸோட தான் கூட்டணி வைப்பாரு அப்படின்னு ஒரு சாரார் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பூனைக்குட்டி வெளியில வரப்போகுது, தெரிஞ்சு போச்சுன்னா வெளியில வந்துடும். வெளியே வந்துட்டா அவருடைய கொள்கை கோட்பாடுகள் சொல்லிட்டாலே கிளியரா தெரிஞ்சிடும். பேரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க என்ன லட்சணத்துல இருக்க போறாங்கன்றத. பொறுத்திருப்போம் விஜயனுடைய அந்த அரசியல் கணக்கு எடுபடுமா அப்படின்றது. ஏன்னா வந்து இங்க தமிழ்நாட்டு மண் வந்து பல பேருக்கு அரசியலை உணர்த்திருக்கு, சொல்லி கொடுத்துருக்கு, அவர்களை வந்து வழிநடத்தி கொண்டு போயிருக்கு. ஆனா அரசியல் போக்குல மக்களுடைய பார்வைக்கு சரியான விதத்துல போற எல்லாரையும் உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கும். vijay எப்படி இருக்க போறான்றது நமக்கு தெரியல. பொறுத்திருப்போம், காத்திருப்போம். மீண்டும் என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.